மோசே தனக்காக ஜெபித்ததை காட்டிலும் மக்களுக்காக மன்றாடுகின்ற மோசேயை காண்கின்றோம். மன்றாட்டு ஜெபம் என்று பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஜெபமே ஜெயம் என்கின்ற தலைப்பின் தியானத்திலே முதல் கதாபாத்திரமாக மோசேயை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். மோசேயை குறித்து வேதாகமத்திலே பார்க்கும்போது முதல்ல ஒரு கோபமுள்ள மனுஷனாக இருக்கின்றான். அதற்கு பிறகு கர்த்தர் அவரை தலைவராக தெரிந்து கொண்ட பிறகு எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தும்படியாக ஒரு சிறந்த தலைவராக திகழ்கின்ற மோசேயை காண முடியும். மோசேயின் ஜெப வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய முதலாவது பாடம் என்னவென்றால், மோசே தனக்காக ஜெபித்ததை காட்டிலும் மக்களுக்காக மன்றாடுகின்ற மோசேயை காண்கின்றோம். மன்றாட்டு ஜெபம் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இது பல வேளைகளிலே நாம செய்கிறதே கிடையாது. ஜெபிக்கும் பொழுது எனக்கு என் குடும்பத்துக்கு மாத்திரமே ஜெபிக்கிறோம். ஆனா வேதம் எப்படி கற்றுக் கொடுக்கின்றது என்றால், இந்த ஜெப குறிப்புகளை நாம எழுதி கொண்டு மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, உங்கள் ஜெப வாழ்க்கை நீண்டு கொண்டே போகும். நீண்டு கொண்டு போகின்றது ஜெப வாழ்க்கை இல்லை, நீங்க கர்த்தரோடு கூட பேசுகின்ற நேரம் வெகு நேரமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரத்திலே பதிமூன்றிலிருந்து இருபது வசனங்களை நீங்கள் குறித்து கொண்டு பொறுமையாக வீட்டிலே படித்து பார்ப்பீர்களே ஆனால், இஸ்ரவேல் மக்கள் யாருடைய கூக்குரல் தேவனுடைய காதிலே எட்டினதோ அந்த கூக்குரல் இடுகின்ற அந்த மக்களை விடுவித்து அற்புத அதிசயங்களை எல்லாம் செய்து நடத்தி வருகின்றார். ஆனாலும் இந்த மக்கள் முறுமுறுத்து கொண்டே இருக்கின்றார்கள். A murmuring lot என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு இப்படி முறுமுறுக்குகின்ற கூட்டங்கள் நிறைய இருக்குங்க. எனக்கு இது இல்லை, அது இல்லை, அது அப்படி இருக்குன்னு. ஆகவே கடவுள் கோபத்தோடு சொல்லுகிறார், அவங்களை நான் கொன்று போட்டு விடுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வனாந்திரத்திலே நான் கொன்று போட்டுறேன்றார். அப்படின்னா இந்த பாகத்திலே சொல்லப்படுகின்றது. அதற்கு பிறகு மோசே கடவுளிடத்திலே ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீங்க வாக்குதத்தம் பண்ணின தேவன், வாக்கு மாறாதவர் நீங்க. நீங்க இந்த மக்களை நீங்க கானான் தேசத்துக்கு கொண்டு போவாம இங்க வனாந்தரத்திலே கொன்று போட்டீங்கன்னு உங்களுக்கே ஆண்டவரே இழிவான பெயர் வர வேண்டும் என்று சொல்லி பரிந்து பேசுகிறார். ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். பதினெட்டாவது வசனத்திலே, என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. பத்தொன்பதிலே, உமது கிருபையினுடைய மகத்துவத்தின்படியேயும் எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின்படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்று சொல்லி, பாருங்க, மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற அந்த மோசேயின் மன்றாட்டை கர்த்தர் கேட்டு இருபதாவது வசனத்திலே சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று. மோசே அவங்களுக்காக ஜெபிக்கின்றார். அந்த மன்றாட்டின் ஜெபத்தை கேட்டு கடவுள் அந்த மக்களை, முறுமுறுக்கின்ற மக்களை மன்னிக்கின்றவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்க யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று உங்கள் இருதயத்திலே கடவுள் பேசுகிறாரோ அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். உங்கள் மன்றாட்டை கேட்டு அவர்களை மன்னித்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, யோபுவின் வாழ்க்கையிலே பார்க்கும்பொழுது நாற்பத்தி இரண்டாவது கடைசி அதிகாரத்தின் பத்தாவது வசனத்திலே, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஜெபிக்கின்றான், கர்த்தர் கேட்கின்றவராய் இருக்கிறார், அவருடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். நீங்க அப்படி உங்களுக்காக மாத்திரமல்லாமல் மற்றவர்களுக்காக மன்றாடும் பொழுது அவர்களை மன்னிப்பார், உங்களை விடுதலையாக்குவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த ஒரு சிந்தையோடு கூட ஜெபமே ஜெயம் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட மோசேயின் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பாத்திரத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு மன்றாட எங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை வணைந்து உபயோகித்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.